ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலான எதிர்காலம் உங்களை காத்திருக்கிறது. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே கவர்மெண்ட் ஜாபுக்கு டிமாண்ட் அதிகம்தான். அந்த வகையில் உயர் நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்லேருந்து தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றமான சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இதில் Senior Court Assistant, Senior Programmer, Junior Court Assistant, Junior Programmer போன்ற முக்கிய பதவிகள் இருக்குது. Starting date 6 June 2025, last date 27 June 2025. இந்த வேலைவாய்ப்புக்கான போஸ்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் சீனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் சீனியர் ப்ரோக்ராமுக்கு டோட்டலாக 6 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பே லெவல் 8 அடிப்படையில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது 47,600 ரூவா ப்ளஸ் அலவன்சஸோடு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் ஜூனியர் ப்ரோக்ராமருக்கு 20 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. சேலரி பே லெவல் 6 அடிப்படையில் இருக்கும். 35,400 ரூவா ப்ளஸ் அலவன்ஸ் இதெல்லாம் சேர்த்து இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் சீனியர் ப்ரோக்ராமுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் ப்ரோக்ராமருக்கு 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, ஓபிடி, பிடபிள்யூபிடிக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் சீனியர் கோர்ட் அசிஸ்டண்ட்டுக்கு BE BTech in computer science இல்லாட்டி ஐடி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 6 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். MCA, MSc in computer science முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 6 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைனா பிஎஸ்சி இல்லாட்டி பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் கோர்ட் அசிஸ்டண்ட்டுக்கு BE BTech, BCA, BSc in computer science முடிச்சிருக்கணும். இந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், டெக்னிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும், ப்ராக்டிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும், பர்சனல் இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமில் general English, reasoning, general awareness, aptitude டெஸ்ட்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமில் 50% மார்க் எடுத்தால் மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஓபிசிக்கு 1000 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், பிடபிள்யூடிக்கு 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். எக்ஸாமு டெல்லி, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூரில் தான் இந்த எக்ஸாம் சென்டர் இருக்கும். நன்றி நண்பர்களே. சுப்ரீம் கோர்ட் வேலைக்கான முழு தகவலை பற்றி தான் பார்த்தோம். இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடனே அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.